MinKaithadiயில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் பாகம் பதினான்கு. எட்டுக்கு எட்டில் ஏழரை. மேன்சன் வாழ்க்கை பிரம்மச்சாரிகளின் சொர்க்கம். அதுவும் திருவல்லிக்கேணி மேன்சன்கள் கல்யாணமாகாத பிரம்மச்சாரிகளுக்கும் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரிகளுக்கும் சொர்க்கம். தங்கிக் கொள்ள குருவிக்கூடு போல் ஓர் அறை, வீட்டு சாப்பாட்டு சுவையுடன் உணவளிக்கும் மெஸ்கள். சைவம் என்றால் காசி விநாயகா, அசைவம் என்றால் நாயர் மெஸ். மாதத்தின் காசு கொளிக்கும் முதல் வாரங்களில் புகாரி, மாத கடைசியில் பர்ஸ் இழைக்கும் போது இருக்கவே இருக்கிறது நம்ம கையேந்தி பவன்கள். ஒரே வேளையில் ஆயிரம் ரூபாய்க்கும் சாப்பிடலாம். பத்து ரூபாய் இருந்தால் அதை கொண்டும் வயிற்றுக்கு சமாதானம் சொல்ல முடியும். இரவில் சினிமா பார்க்க ஏகப்பட்ட தேட்டர்கள். வர்க்க பேதமில்லாமல் வந்தாரை வாழ வைத்தன திருவல்லிக்கேணி மேன்சன்கள். மேன்சன் வாழ்வு இனிமையாக அமைய நமது ரூம்மேட் பங்காளி ஒழுங்காக அமையும் கொடுப்பனை வேண்டும். அவன் கொஞ்சம் கோக்குமாக்காக இருந்துவிட்டால் நரகம் நம் கைவசம். மேன்சன் வாழ்வில் எனக்கு கோக்குமாக்குகள் தான் கொடுப்பனையாக இருந்தன. நான் நாலைந்து மேன்சன்களில் தங்கியிருக்கிறேன். அப்போதெல்லாம் மேன்சன்கள் எனக்கு நரகத்தின் கிளை அலுவலகமாகவே தோன்றின. ஒரு இன்ட்ரோவெட்டாக இருக்கும் ஒருவனுக்கு எக்ஸ்ட்ரோவெட் ரூம்மேட்டாக அமைவது துரதிர்ஷ்டத்தின் உச்சம். எனக்கும் அப்படித்தான் அமைந்தது. இப்போது நினைத்தால் ஒரு சீரியஸ் படத்தின் காமெடி ட்ராக்காகவே அது தோன்றுகிறது. ஆனந்த விகடனில் வேலை கிடைத்து சென்னைக்கு வந்தபோது முதலில் தங்கிய இடம் ரங்கநாதன் தெருவில் உள்ள துர்கா பவன். இப்போது போல் ரங்கநாதன் தெரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் பிசினஸ் பிஸியில் பிதுங்கி வழியவில்லை. அப்போது சரவணா ஸ்டோர்ஸ் மட்டும்தான் பிரபலம். சாதாரண கடை வீதி போலதான் அப்போது அது இருந்தது. துர்கா பவன் இப்போதைய ஜெயச்சந்திரன் ஜுவல்லரி இருக்கும் இடத்தில் இருந்திருக்கலாம் என்று ஒரு யூகம். மூன்றாவது மாடியில் எங்கள் அறை, இரண்டாவது மாடியில் ஒரு பெந்தகொஸ்தே தேவாலயம். என் அறையில் என்னையும் சேர்த்து மொத்தம் நான்கு பேர். அவர்களில் என் ஊர் நண்பரும் ஒருவர். மற்ற மூன்று பேருக்கும் உறவினர்களும் நண்பர்களும் அதிகம். தினமும் அறையில் யாராவது நாலைந்து பேர் புதிதாக வந்து தங்குவார்கள். காலையில் குளித்துவிட்டு தங்கள் சோழியை பார்க்க கிளம்புவார்கள். எனக்கு பத்திரிகை அலுவலகத்தில் வேலை என்பதால் வாரத்தில் இரண்டு நாட்கள் தான் அறைக்கு வருவேன். மற்ற நாட்களில் இரவில் அலுவலகத்தில் வேலை இருக்கும். விடுமுறை நாட்களில் ஊருக்கு கிளம்பி விடுவேன். எப்போதாவது தான் இரவில் வந்து தங்க வேண்டியிருந்ததால் புதிதாக சிலர் அறையில் தங்குவது எனக்கு பெரிய பிரச்சனையாக இருந்ததில்லை. ஒரு நாள் இரவு மணி ஒன்று இருக்கும். அலுவலக வேலை கொஞ்சம் முன்பே முடிந்து விட்டதால் அலுவலக காரில் வந்து இறங்கிக் கொண்டு அறைக்கு வந்து கதவை தட்டினேன். சில முறை தட்டியவுடன் உள்ளே சலனங்கள். டேய் தள்ளிப்படு, கர்ணா வந்திருக்கார், கதவை திறக்கணும் என்று நண்பரின் குரல். அதைத் தொடர்ந்து கதவு திறக்கப்பட்டது. உள்ளே நுழைய நான் காலெடுத்து வைக்க போனேன். சட்டென்று அதிர்ந்து காலை பின்னுக்கு இழுத்து கொண்டேன். காரணம், நுழைவாயில் அருகில் ஒருவர் படுத்திருந்தார். மெல்லிய வெளிச்சம் பரவியிருந்த அறையில் பார்வையை உள்ளே செலுத்திய நான் அதிர்ந்து போனேன். குறுக்கும் நெடுக்குமாக கிட்டத்தட்ட இருபது பேர் படுத்திருந்தார்கள். எனக்கு நிற்கக்கூட இடம் இருக்காது போல் இருந்தது.
மூன்று பேரின் ஊரிலிருந்தும் உறவினர்கள் வந்து விட்டதால் ஆட்கள் அதிகமாகிவிட்டதாகவும் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும்படியும் கூறினார் நண்பர். நான் நண்பரிடம் அலுவலகத்தில் போய் படுத்துக் கொள்வதாக கூறிவிட்டு அந்த இரவில் கையில் ஆட்டோவுக்கு காசு இல்லாத நிலையில் ஒரு வெறியோடு அலுவலகத்துக்கு நடந்தே செல்ல ஆரம்பித்தேன். அந்த நாள் இனி அந்த மேன்சனில் தங்கக்கூடாது என்று முடிவெடுத்த நாள். அந்த மாதத்தின் இறுதியுடன் அந்த மேன்சனிலிருந்து நான் காலி செய்து கொண்டேன். பிறகு அலுவலக நண்பர் ஒருவர் ஆலோசனைப்படி சேப்பாக்கம் முனையில் உள்ள ஒரு மேன்சனில் அறை எடுத்தேன். அந்த மேன்சனில் முதல் மாடியில் அறை. அறையின் மேற்கூரை உயரம் மிகவும் குறைவு. என் ரூம்மேட் ஊருக்கு சென்றிருந்ததால் நான் மட்டுமே அறையில். அங்கு முதல் நாள் அனுபவமே அதிர்ச்சியாக இருந்தது. காலையில் குளித்து முடித்தால் உடம்பெல்லாம் பிசு பிசுவென்றிருந்தது. காரணம் உப்பு நீர். உடல் கொஞ்சம் அருவருப்பாய் உணர்ந்தது. அது முதல் நெருடல் என்றால் அலுவலகத்துக்கு செல்ல கொஞ்சம் கையை உயர்த்தி சட்டையை மாட்டும் போது டக் டக் என்று மின்விசிறியின் இறக்கை என் விரல்களை பதம் பார்த்தது. முதல் நாளை வெறுப்புடன் தான் கிளம்பினேன். மறுநாள் விடிகாலையில் நான் அலுவலகத்திலிருந்து அறைக்கு வந்தால் அறை உள்புறம் தாளிடப்பட்டிருந்தது. ரூம்மேட் ஊரிலிருந்து வந்துவிட்டான் போலும். அறை கதவை தட்டினேன். கதவை திறந்தவனுக்கு முப்பது வயது இருக்கலாம். வாங்க பிரதர், மேனேஜர் சொன்னாரு என்று அவன் பேசிய தமிழில் கொஞ்சம் தெலுங்கு வாடை. நான் அவனுக்கு ஹலோ சொல்லிவிட்டு என் கட்டிலில் மல்லாந்து படுத்த போது அறையின் மேற்கூரை மூச்சுக்குழலை அழுத்துவது போல் ஒரு உணர்வு. இந்த உணர்வை புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தில் காற்றோட்டம் நிறைந்த வீட்டில் கலாட்டாவான சூழ்நிலையில் நீங்கள் வளர்ந்திருந்தால்தான் முடியும். கூட்டு குடும்பங்களில் வளர்ந்த ஒருவன் சென்னை மேன்சன்களில் எட்டுக்கெட்டு அறையில் தங்குவது என்பது மிக பெரும் கையறு நிலைதான். நாட்கள் நகர்ந்தன. இந்த ரூம்மேட்டுடனும் நான் அதிகம் பழக நேர்ந்ததில்லை. வாரத்தில் இரண்டு மூன்று முறைதான் எங்கள் சந்திப்பே இருக்கும். பெரும்பாலான இரவுகள் அலுவலகத்தில் தங்க நேர்ந்ததால் ரூம்மேட்டுடன் பழக நேர்ந்ததில்லை. மேலும் சாதாரணமாக அவருடன் பேசுவதற்கு கூட மொழி எனக்கு தடையாக இருந்தது. அந்த ரூமுக்கு நான் வந்து சேர்ந்து இருபது நாட்கள் ஆகியிருக்கலாம். அன்று காலையில் நான் தூங்கி கொண்டிருந்த போது ரூம்மேட் எழுப்பினான். தூக்க கலக்கத்துடன் நான் என்ன என்று கேட்டபோது, மாச கடைசி ஐநூறு ரூபாய் பணம் இருந்தா கொடுங்க பிரதர் என்றார். எனக்கும் மாச கடைசி தான், கையில காசு இல்லை தலைவா என்றேன். அவர் சரி என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டார். மறுநாள் காலையில் அலுவலகத்திலிருந்து வந்து அசதியில் தூங்கினேன். எழுந்தபோது நண்பகல் இருக்கும். ஒரு தேநீர் அருந்த வேண்டும் என்று தோன்றியதால் எழுந்து சட்டையை அணிந்து கொண்டு கதவை திறக்க முயன்றேன். வெளியில் தாளிடப்பட்டிருந்தது. நான் கதவை தட தடவென்று தட்டினேன். வெளியில யாரு, கதவை திறங்களேன் என்று கத்தினேன். அது பகல் நேரம் என்பதால் பக்கத்து ரூம்காரர்கள் எல்லாம் அலுவலகம் சென்று விட்டதால கதவை திறக்க யாரும் இல்லை. நீண்ட நேரம் தட்டிய பிறகு கீழே மேனேஜர் காதுல சத்தம் விழுந்து என்னன்னு எட்டி பார்த்தார். பிறகு அவர், வெளியில பூட்டியிருக்கே சார் என்றார். நான் அதிர்ந்து விட்டேன். ராஸ்கல், ஐநூறு ரூபாய் இல்லைன்னு சொன்னதுக்காக ஒருத்தன் அறையில வச்சு பூட்டிட்டு போவானா என்று கடுங்கோபத்துடன் என்னிடமிருந்த சாவியை கதவின் இடுக்கு வழியாக வெளியே தள்ளினேன். அதன் பிறகு ஒரு வழியாக கதவு திறக்கப்பட்டு வெளியே வந்தேன்.
அன்று இரவு அவனுக்கு சரி பாட்டு கிடைத்தது என்னிடமிருந்தும் மேனேஜரிடமிருந்தும். மேன்சன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் சாதாரணமப்பா என்கிற திணிசில் அவன் அலட்டி கொள்ளாமல் மறந்து போய் பூட்டிவிட்டு சென்றதாக சொன்னான். அவனிடம் அந்த மாதத்துடன் அறையை காலி செய்து கொள்ள சொல்லி மேன்சன் மேனேஜர் சொன்னபோது, வேணா சார், நானே காலி பண்ணிக்கிறேன், இந்த மேன்சன் எனக்கு பிடிக்கல என்று கூறிவிட்டு அன்றே மேன்சனை காலி செய்தேன். இதற்கடுத்து சில தினங்கள் அலுவலக வாசம். அடுத்து பெல்ஸ் ரோடு முனையில் ஒரு மேன்சன். தரை தளத்திலேயே எனது அறை இருந்தது. அடங்குமுறை என்ற என் சிறுகதை ஒன்றில் இந்த மேன்சனின் சூழலை வைத்துதான் இப்படி எழுதியிருப்பேன். எட்டுக்கு எட்டடியில் அறை, அது சிறை. கடகடக்கும் மின்விசிறியின் சத்தம், பக்கத்து ரூம் கல்யாணமாகாத முதிர் ஆடவனின் லொக் லொக் இருமலும் பீடி நாற்றமும். காலையில் படுக்கையில் புரண்டு உருண்டு கொண்டிருக்கும் போது வெளியே கைப்பம்பின் லொடக் லொடக் சத்தம், எங்கிருந்தோ மிதந்து வரும் டேப் ரெக்கார்டர் கானா, நடுவில் யாரோ விசிலடித்து கொண்டே ஓடுவார்கள். ஏதோ ஒரு அறையின் வெளிக்கதவு பூட்டப்படும் டுக் டக் டக் சத்தம். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்று கரம் மசாலாவாக அவ்வப்போது வெளியில் பேச்சு குரல்கள். இந்த மேன்சனின் கூரை கொஞ்சம் உயரமாக இருந்தது, கொஞ்சம் காற்றோட்டமாகவும் இருந்தது. இங்கும் ரூம்மேட் தான் பிரச்சனை. இந்த அறையின் ரூம்மேட் ஐம்பது வயதுக்காரர். சரியான தண்ணி வண்டி. இரவுகளில் நான் ரூமில் தங்க வேண்டிய சூழல் வரும்போதெல்லாம் நரகம் போல் உணர்வேன். மது அறிந்துவிட்டு வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறிக் கொண்டிருப்பார். உளறிக்கொண்டே நம்மை வேறு பார்த்து கேவலமாய் புன்னகைப்பார். அவர் தொல்லை தாங்காமல் மொட்டை மாடியில் போய் படுத்தால் அங்கும் படுக்கையை எடுத்துக்கொண்டு வந்து விடுவார். எனக்கு பக்கத்திலேயே படுக்கையை போட்டுக்கொண்டு மீண்டும் தனது உளறல் கச்சேரியை ஆரம்பித்து விடுவார். நடுவில் திடீரென்று மூடு வந்து எங்கே நிம்மதி என்று பாடத் தொடங்கி விடுவார். இவர் தொல்லை தாங்காமல் மேன்சன் மேனேஜரிடம் என்னை ரூம் மாற்றிவிடச் சொன்னேன். வேறு ஏதாவது ரூம் காலியானால் சொல்கிறேன் என்று அவர் கூறியிருந்தார். நாட்கள் தினம் தினம் ரணம் ரணம் என்று ஓடின. ஒரு மாதம் முடிந்திருந்த நிலையில் இங்கும் பிரச்சனை. மாதத்தின் முதல் நாள் அது. ரூம்மேட் அன்று மாலை என் அலுவலகத்துக்கு வந்தார். ஊரில் பாட்டி இறந்து விட்டதாகவும் ஊருக்கு செல்ல வேண்டியிருப்பதால் இரண்டாயிரம் ரூபாய் பணம் வேண்டுமென்றும் கேட்டார். என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என்றேன். அப்போ இருநூறு ரூபாயாவது கொடுங்க, ஊருக்கு போயிட்டு வந்து தந்துடுறேன் என்று இருநூறு ரூபாய் வாங்கி கொண்டு கிளம்பினார். மறுநாள் காலை அலுவலகம் முடிந்து நான் ரூமுக்கு சென்றபோது மேன்சனின் மேனேஜர் பரபரப்பாக என்னிடம் கூறினார். உங்கள் ரூம்மேட்டு நைட்டு தண்ணி போட்டுட்டு வந்து கலாட்டா பண்ணினான்னு தெரியுமா? மேன்சனில் பொம்பளைங்களை வச்சு தொழில் பண்ணுறீங்களாடா அப்படின்னு கூச்சல் போட்டான். அப்புறம் அவரை ரெண்டு தட்டு தட்டி அவரோட பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுட்டோம். அப்புறமும் வெளியில் நின்றுக்கிட்டு விடாமல் சத்தம் போட்டதால் போலீஸுக்கு ஃபோன் பண்ணினோம். போலீஸ் வந்து செமத்தியா அவனுக்கு சுளுக்கு எடுத்து அனுப்புச்சு என்றார். ஒருவேளை நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தால் அம்பேலாகியிருக்குமோ?
மேன்சன் எனக்கு இனி சரிப்படாது என்கிற முடிவுக்கு வந்துவிட்டேன். மனம் வெறுத்திருந்த நிலையில் சென்னையில் இருந்த ஊர் நண்பர்கள் சிலர் சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு தனி வீடு எடுத்து தங்கப்போவதாக சொன்னார்கள். அட, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் கருணாகரா என்று பரவசமாகி உடனே நானும் அந்த கூட்டணியில் இணைந்தேன். இங்கும் என் பிரச்சனை அலுவலகத்திலிருந்து திரும்பி வருகிற நேரம்தான். பல நாட்களில் இரவில் வராமல் விடிகாலையில் திரும்பி வந்தது நண்பர்களுக்கு என்னை பற்றிய சந்தேகத்தை கிளப்பிவிட்டிருந்தது. நான் விடிகாலையில் ரூமுக்கு வருகிற போதெல்லாம் அவர்கள் ஒருவருக்கொருவர் ரகசிய பார்வை பார்த்து புன்னகைத்துக் கொள்வார்கள். எனக்கு அதற்கான காரணம் புரியவில்லை. ஒரு மாதம் ஓடியிருக்கும். ஒரு நாள் விருத்தாச்சலத்துக்கு போயிருந்த போது, என்னடா கருணா எப்படி இருக்க என்று ஆரம்பித்த என் வகுப்பு தோழன் ஒருவன் தான் அந்த அதிர்ச்சிகரமான கேள்வியை கேட்டான். எப்படிடா போயிட்டு இருக்கு குடும்ப வாழ்க்கை? டேய், என்னடா விளையாடுறியா? உனக்கு தெரியாம எனக்கு எப்படிடா கல்யாணம் நடக்க முடியும் என்றேன். எல்லாம் எங்களுக்கு தெரியும்டி, ரகசியமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ குடும்பம் நடத்துகிற சமத்து, ஏதோ நல்லா இருந்தால் சரிதான் என்றான். அதன் பிறகுதான் நான் ஆஃபீஸ்லேருந்து விடிகாலையில் ரூமுக்கு வரும்போது அந்த நண்பர்கள் என்னை பார்த்து மர்மமாக சிரித்ததற்கான காரணம் புரிந்தது. இதுதான் காரணமா? ஒரு பத்திரிகைக்காரனின் வேலையை புரிந்து கொள்ளாமலே இஷ்டத்துக்கு கதை கட்டுகிறார்களே என்று நொந்து கொண்டேன். சென்னைக்கு வந்த பிறகு இது குறித்து அவர்களிடம் நான் எதுவுமே கேட்கவும் இல்லை. அவர்களுடன் பேசவும் எனக்கு பிடிக்கல. அந்த மாதத்துடன் காலி செய்வதென்று முடிவெடுத்தும் விட்டேன். சில தினங்கள் சென்றிருந்தன. அன்று அலுவலகத்தில் எனக்கு இரவு பணி இருந்தது. மற்ற மூன்று நண்பர்களில் இருவர் ஊருக்கு செல்லப் போவதாக பேசி கொண்டிருந்தனர். அன்று எனக்கு முன்னிரவு பதினோரு மணிக்கெல்லாம் பணி முடிந்து விட்டது. அறைக்கு செல்லலாம் என்று நினைத்து பஸ் பிடித்து வீட்டுக்கு வந்தேன். கதவை தட்ட கையெடுத்து சென்றபோது கலகலவென்று நண்பனோட சிரிப்பு சத்தம். போடா லூசு என்று தொடர்ந்து ஒரு பெண் குரல். கதவை தட்டாமலே அலுவலகத்துக்கு திரும்பி விட்டேன். மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.